என்னங்கடா கங்குவா பிடிக்கலன்னா கங்குவாவை மட்டும் அடிங்க, அதை விட்டு விட்டு கோட்டையும் சேர்த்து அடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நிறைய சம்பவங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் ஒரு வயதானவர் வந்து எல்லா படங்களையும் பார்த்துட்டு பப்ளிக் ஒப்பீனியன் கொடுப்பாரே, அவரை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்லாம் போட்டு கிழிச்சு எடுத்துட்டார் கோட் படத்தை. அதே கோட் படத்துக்கு வந்து ஆயிரம் மடங்கு பெட்டராக கங்குவா திரைப்படம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
கோட்டோட நல்லா இருக்கு. கோட்டோட ஆயிரம் வாட்டி நல்லா இருக்கு. இந்தியன் டூவோட பத்தாயிரம் வாட்டி நல்லா இருக்கு.
அவர் சொல்கிறதுலே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சூர்யாவுக்காக இந்த கதை பண்ணலை, இந்த கதைக்குள்ளே சூர்யா வராரு, அது வந்து பொருத்தமாக இருக்குது. ஆனால் கோட் படம் வந்து முழுக்க முழுக்க விஜயை ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கே எடுத்திருக்காங்க. ஏகப்பட்ட டெக்னிக்கல் எரர்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் இருக்குது.
கோட்ல ஒரு ஹீரோவை பெருசாக்கணும். இங்க அப்படி கிடையாது. இங்க முக்கியமா முக்கியமான விஷயமே ஒரு கதை. அதுக்கு சூர்யா சூட்டபிள் ஆயிட்டதை தவிர சூர்யாக்காக இந்த கதை வராது.
தோனி சிக்ஸ் அடித்தா யார் மூஞ்சியை காமிக்கணும்? தோனி மூஞ்சியை தானே காமிக்கணும். ஆனால் இவங்க வந்து விஜய் மூஞ்சியை காமிச்சு விஜய் தான் விஜய் தான் எல்லாம் அப்படின்னு காமிக்கிறாங்க. அது விஜயை ஹைலைட் பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
தோனி சிக்ஸ் அடிக்கிறார். சிக்ஸ் அடிச்சோன்னே யாரை காட்டணும்? தோனியை காட்டணும். இம்மிடியேட்டா விஜய காட்டுறாரு. Superman is the greatest man in the world அப்படின்ட்டு. அப்ப நீங்க விஜய ஹைலைட் பண்றீங்க.
அது வந்து விஜய்க்காகவே எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படம் வந்து அப்படி இல்லை, இந்த கதைக்குள்ளே சூர்யா வந்திருக்காரு. இந்த படம் வந்து கோட் படத்தை விட ஆயிரம் மடங்கு பெட்டர் அப்படின்னு அந்த பெரியவர் வந்து சொல்லியிருந்தார்.
விஜய்க்காக எடுத்த படம். அதுல நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ், அது இது கண்டினியூட்டி எல்லாம் இருந்தது. பட் அந்த மாதிரி இது ஒரு ஆயிரம் வாட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான படம்.
அது மட்டும் இல்லாமல் இதே போல் இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது சூர்யா ஃபேனும் விஜய் ஃபேனும் கங்குவா படம் பார்க்க போயிருப்பாங்க போல். ரிட்டன் வரும்போது படம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அதற்கு சூர்யா ஃபேன் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லும்போது, டேய் உங்கள் அம்மா சத்தியமாக நல்லா இருக்குன்னு சொல்லுடா அப்படின்னு விஜய் ஃபேன் கேட்குறாரு. அதுக்கு திருப்பி அந்த சூர்யா ஃபேன் கேட்குறாரு, நீங்கள் மட்டும் கோட் படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேடா, அது நல்லாவா இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. ஆக மொத்தத்தில் எந்த படம் நல்லா இல்லைனாலும் விஜய் அண்ணாவை தான் போட்டு அடிக்கிறாங்க.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ற படம் நல்லா இருக்குன்னு. அம்மா மேல சத்தியம்.
படம் நல்லா இருக்குடா. நீ கோட்டு பார்த்து நல்லா இல்ல, நல்லா இருக்குன்னு சொல்லல.